ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு சங்கு தீப வழிபாடு தாங்க. நம்ம குடும்பத்தில் எந்த வகையில் வருமானம் வந்துட்டு இருந்தாலும் அது அந்த வருமானம் அப்படியே ரெட்டிப்பாகும். அப்படி ஒரு வழிபாட்டை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நீங்கள் வேலைக்கு போய் சம்பாதிச்சாலும் சரி, கூலி வாங்கி வருமானம் பெற்றாலும் சரி, சொந்த தொழில் செய்தாலும் சரிங்க, உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ள இந்த வழிபாடு நிச்சயம் ஒரு வழியை காட்டி கொடுக்கும். நாளை மாசி மாதத்தின் இரண்டாவது வெள்ளி இந்த வழிபாடு நிச்சயமாக நீங்கள் செய்யுங்க. மூணு வெள்ளி தொடர்ந்து இந்த விளக்கு தீபத்தை ஏற்றிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வ வளம் அதிகரிக்கும். இந்த வழிபாட்டிற்கு தேவையான ஒரு பொருள் சங்கு. இப்போது நிறைய பேர் வீட்டில் சங்கு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. சங்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு புது சங்காவது நீங்கள் வாங்கிடுங்க. நீங்கள் புது சங்கு வாங்கினீங்க அப்படின்னா அதை முதல்ல தண்ணியில் கழுவணும், அப்புறம் பன்னீரில் கழுவணும், அடுத்து கோமியத்தில் கழுவணும், அப்புறம் பசும்பாலால் அபிஷேகம் செய்யணும். அதற்கு சந்தனம் குங்குமம் வச்சதுக்கப்புறம் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ நம்ம தீப வழிபாட்டுக்கு ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. மண்பாண்டமாக இருந்தால் ரொம்ப நல்லது, இல்லைன்னா நீங்கள் பித்தளை யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் கல்லுப்பை நீங்கள் அது மேலே கொட்டணும். அதுக்கு மேலே சங்கை வச்சு அதில் பயஸ் பசுநெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு விளக்கேற்றுங்க. இந்த விளக்கை ஈசானிய மூலையான வடகிழக்கு மூலையில் ஏற்றுவது மிக மிக சிறப்பு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் சுக்கிர ஓரையில் இதை ஏற்றி வச்சிங்கன்னா மகாலட்சுமி அம்சம் நம் வீட்டிற்கு நிறைவாக கிடைக்கும். காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. எப்பொழுதுமே நீங்கள் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் இந்த வழிபாடு செய்தால் இன்னும் கூடுதல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னாக்கா நாளைய நாள் மிக மிக சிறப்பான நாள். அதனால தான் இன்று இந்த பதிவை நான் போடுறேங்க. வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கணும்னா இந்த ஒரு விளக்கு போதும். மாசி மாத வெள்ளிக்கிழமையில இந்த விளக்கு ஏற்றினா அபரிவிதமான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நாளைய நாள் மிஸ் பண்ணாமல் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. இதை தொடர்ந்து உங்களால் எத்தனை வெள்ளிக்கிழமை ஏற்றினாலும் பரவாயில்ல, நீங்கள் ஏற்றிட்டு வரலாம், தவறு ஏதும் கிடையாது. மாசி வெள்ளியில இந்த விளக்கு ஏற்றும் பொழுது நம் வீட்டில் மலை போல செல்வம் குவியும். இந்த சங்கு வலம்புரி சங்கா இருந்தாலும் பரவாயில்ல, இடம்புரி சங்கா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சங்கில் ஏற்றினாலும் எந்த சங்கு வேணாலும் நம்ம ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டை பின்பற்றி பல பலன்களை நீங்கள் பெறணும். கண்டிப்பாக நாளைய தினம் மாசி மாத வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அப்படி உங்ககிட்ட சங்கு இல்லை, நாளைய தினம் என்னால் முடியாது அப்படின்னாலும் அடுத்த வாரம் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. நிச்சயமாக ஒரு சங்கு வாங்கி இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க.
எப்பொழுதுமே சங்கு நம்ம வீட்டில் இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா சங்கு மகாலட்சுமிக்கு பிடித்த ஒரு பொருள், மகாலட்சுமி வாசம் செய்கிற ஒரு பொருள். அதனால சங்கு நிச்சயமாக ஒரு சங்கு நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. பெரிய சங்கு தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது, சின்ன சங்காக இருந்தாலும் போதும். இரநூறுவாயிலேருந்து சங்குகள் நிறையவே கிடைக்கிது, ஆன்லைன்லேயும் கிடைக்கிது, கடைகள்லையும் கிடைக்கிது. நல்ல சங்காக பார்த்து, வலம்புரி சங்காக இருந்தாலும் பரவாயில்ல, இடம்புரியாக இருந்தாலும் வாங்க பரவாயில்ல, ஒரு சங்கு பார்த்து வாங்கிக்கோங்க. அதில் நீங்கள் நிச்சயமாக தீபம் ஏற்றி வழிபடுங்க. முதல் முதலில் நீங்கள் ஆரம்பிக்கிறவங்க இந்த மாசி மாதத்தில் நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது கூடுதல் பலன் கிடைக்கும்.